யார் கதரை புரியவில்லையோ அல்லது அல்லாஹவின் விதியை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ இந்த உலகத்தில் பலரை பார்க்கலாம் எனக்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழவே விருப்பில்லை என்று சொல்லுவார்கள் எனக்கு அல்லாஹ ஏன் இப்படி நாடுகிறான் என்று சொல்லுவார்கள் எனக்கு இந்த உலகத்திலே இப்படித்தான் முசீபத் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்று அல்லாஹுவை கோபிப்பார்கள் எனக்கு மட்டும் ஏன் எனக்கு மட்டும் எப்படி இது நடக்கிறது என்று சிந்திப்பார்கள் அவர்களுக்கு எல்லாம் மார்க்கம் சொல்ல வேண்டியது அல்லாஹவை தவிர வேறு யாராவது ரம்பு இருந்தால் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹவை யாராவது ரம்பு இருந்தால் இந்த பூமியில் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய பூமி அல்லாத வேறு பூமியில் வாழ முடியும் என்றால் வாழ்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய உணவு அல்லாத வேறு உணவை உங்களால் சம்பாதித்து சாப்பிட முடியும் என்றால் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் யார் பூமியில் வாழ்கிறீர்கள் அல்லாஹ் பூமியில் யார் உணவை சாப்பிடுகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை யார் மானத்தை அருந்துகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற மானத்தை யார் வருமானத்தை சாப்பிடுகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற வருமானத்தை அல்லாஹ் கொடுக்கின்ற உணவில் அல்லாஹ் வாழ்ந்து கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை சாப்பிட்டுக் கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற தண்ணீரை அறிந்து கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற கதரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது அல்லாவின் புறத்தில் இருந்துதான் வருகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறாய் ஆனால் அல்லாஹ் கொடுக்கின்ற கதரில் மட்டும் முரண்படுகிறாய் என்றால் பூமியை விட்டுவிடு பூமியிலும் முரண்பட்டு விடு உணவிலும் முரண்பட்டு விடு தண்ணீரிலும் முரண்பட்டு விடு உனக்கு ஏதாவது அல்லா அல்லா அல்லாத வேறு கடவுள்கள் உனக்கு தயாரித்த பூமி இருந்தால் அங்கே சென்றுவாள் கதரை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு முஸ்லிம் இருக்க முடியாது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கின்றது என்பதை சோதிக்கிறான் என்பதை ஏற்றுக்கொண்டவன் தான் அல்லாஹ் இந்த பூமியில் எல்லா விஷயங்களையும் படைத்திருக்கிறான் அல்லாஹ் அல்லாஹூ இந்த அல்மனார் சென்டரிலே இந்த இடத்திலே உட்கார்ந்து நான் பாடம் கற்பிக்க வேண்டும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்ல ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் கதரில் பதிவு செய்திருக்கிறான் அல்லாஹ் பதிவு செய்ததால் தான் தான் அல்லாஹ் கதரில் அதை பதிவு செய்யவில்லை என்றால் அது ஒருபோதும் இந்த பூமியில் நடைபெறாது அலமது சபையில் இருப்பதற்கு அல்லா என்னுடைய விதியை பதிந்திருக்கிறான் அலம்லா எண்ணையத்திற்குரியவர்களே இந்த பூமியில் என்ன நடந்தாலும் சரி என்ன நடக்கவில்லை என்றாலும் சரி அது கதருடைய அறிவில்லாமல் நடக்காது உமா தஸ்கு துமி ஒரக்கத்தின் இல்ல யா இந்த பூமியில் ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கூட கீழே விழ முடியாது யாரும் நான் யாருன்னு அறிவில்லாம லாஹோ அக்கி பா லாகோ அக்கி எவ்வளவு மரங்கள் எவ்வளவு காடுகள் எவ்வளவு பறந்து விரிந்த இந்த பூமியின் நிலப்பரப்பு இந்த பூமியின் நிலப்பரப்பில் ஒரு மரத்தில் இருந்து ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அல்லாஹின் நாட்டம் இல்லாமல் அல்லாஹுவா இப்ப ஷாமில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா யமனில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா அல்லது அது போன்ற முஸ்லிம் நாடுகளில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா அந்த முசீபத்துகள் அந்த சோதனைகளை எல்லாம் அல்ல அறியாமல் தான் இருக்கிறாரா எங்கே வந்து எங்கே முஸ்லிம்களுக்கு நன்மை எங்கே முஸ்லிம்களுக்கு தீமை எந்த இடத்திலே குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறது எந்த இடத்திலே பெண்கள் சூறையாடப்படுகிறார்கள் என்ற ஞானமெல்லாம் எல்லாம் எமக்கு தெரிகிறது அல்லாவிற்கு தெரியாமல் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமா அல்லாஹ் அதை பார்க்காமல் இருக்கிறான் என்பதை எண்ணிக்கொண்டிருக்கிறோமா الله هذا يكذب كامل ركيران إنه الله رب العالمين سورة الحديد وده يروض سورة الحديد يروض الله أكبر الله يبدي ما أصاب من مصيبة في الأرض الله أكبر. الله أكبر الله أكبر ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم இந்த பூமியில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு அல்லது உங்களுக்கு நடக்கக்கூடிய சோதனைகளோ அது அல்லாஹுடைய கிதாபில் அது நடப்பதற்கு முன்னால் இல்லாமல் இல்லை இந்த பூமியில் நடக்கக்கூடிய முஸ்லீபத்துகளோ அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய முஸ்லீபத்துகளோ அல்லாஹுடைய கிதாப் அதில் இருக்கிறது எப்போது இருக்கிறது அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் அதை அல மிக பதிந்திருக்கிறான்து சிரமமானது கிடையாது நடந்ததற்கு தான் அல்லாஹ் அறிய வேண்டும் என்பது கிடையாது அதை நடப்பதற்கு முன்னாலும் அல்ல என்ன நடக்க போகிற நடக்க போவது என்பதை அல்லாஹு அபுல் ஆலமின் முழுவதுமாக அறிந்திருக்கிறான் நெர்ணியத்துக்குரியவர்களே அதனால் கதருடைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற முதல் அடிப்படை என்னவென்றால் உஜூமுல் இமா அனிபில் கதர் ஹைரி ஹீ வஷ்ரி நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அல்லாஹவின் புறத்திலிருந்துதான் அது வருகிறது என்பதை ஒரு முஸ்லிம் ஒரு முக்மின் அகலு சுன்னாவல் அவர் ஜமாத்தை சார்ந்தவன் நம்பிக்கை கொள்ளுவான் புரிதா மேலும் எப்படி நம்பிக்கை கொள்ளுவான் அது ஈமானுடைய அடிப்படைகளில் ஒன்று அது இல்லாமல் ஈமான் கிடையாது இரண்டாவது அடிப்படை அடிப்படையின நம்பிக்கையில் சுன்னா அதை பின்பற்றிய மார்க்க அறிஞர்கள் எம்முடைய முன்னால் சென்ற அறிஞர்களுடைய கொண்டு எப்படி புரிய வேண்டும் குர்ஆன் சுன்னா சொன்ன விதத்தில் எம்முடைய முன்னால் சென்ற அறிஞர்கள் அதை புரிந்த விதத்தில் கதரை நம்பிக்கை கொள்ள வேண்டும் மூன்றாவது என்ன அதை பற்றி சிந்திப்பதோ அதை ஆராய்வதோ வெறுத்து அதை ஆராய்வதை விட்டும் அதை சிந்திப்பதை விட்டும் விலகி முழுமையான கதரை அப்படியே கதர் கொள்ளுதல் நான்கு சர்தீபுகள் அதற்கு இருக்கிற முதல் சர்தீப் என்ன அல் மருசபத்தில் ஊலா மருசபத்தில் கல்வி யாருடைய கல்வி விஷயத்தில் அல்லாஹவின் கல்வி எப்படி அல்லாஹ் அபுல் அலமீன் இந்த பூமியில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருந்தான் அறிந்தவனாக இருக்கின்றான் அறிந்தவனாக இருப்பான் புரியுதா ஆலமீன் இந்த பூமியில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாகத்தான் இருந்தான் அறிந்தவனாகத்தான் இருக்கின்றான் அறிந்தவனாகத்தான் அல்லாஹ் இருப்பான் ஒரு செயல் நடந்ததற்கு பிறகுதான் அல்லாவிற்கு தெரியும் என்பது பாஸ்திலான வழிகேடு அவர்கள் என்னை விட்டு தூரமாகட்டும் அவர்களை விட்டு நானும் விஷயத்தில் கொள்ள வேண்டிய நம்பிக்கை முதலாவது கதருடைய படித்தளத்தில் முதலாவது ஐயன் அல்லாஹ் அப்பல் ஆலமின் அனைத்தையும் அறிந்திருக்கிறான் இந்த பூமியில் ஒரு மனிதன் எப்போது பிறப்பான் பிறப்பதற்கு முன்னால் அல்லாவிற்கு தெரியும் எவ்வளவு காலம் வாழ்வான் அல்லாவிற்கு தெரியும் அவனுடைய ரிஸ்க் எவ்வளவு அல்லாஹிற்கு தெரியும் அவன் எப்போது மரணிப்பான் அல்லாவிற்கு தெரியும் அவன் கபனுடைய வேதனை அவனுக்கு உண்டா இல்லையா அல்லாவிற்கு தெரியும் மறுமையுடைய விசாரணை அவனுக்கு எப்படி இருக்கும் அல்லாஹிற்கு தெரியும் அவனுக்கு சொக்கமா நரகமா அல்லாஹிற்கு தெரியும் மறுமையில் விசாரித்ததற்குப் பிறகு தான் அல்லாஹ் சொர்க்கமா நரகமா என்று முடிவெடுப்பான் கிடையாது

கல்வி கிடையாது எதுவும் அவனுக்கு புதிதாக போவது கிடையாது அல்லாஹ் இதை இதுவெல்லாம் தெரிந்ததற்கு பிறகு அல்லாஹ் இதை அறிவான் கிடையாது இந்த பூமியில் நடந்ததற்கு பிறகு அல்ல இதை அறிவான் கிடையாது இந்த பூமியில் எத்துணை படைப்புகளை படைத்தாலும் எத்துணை மலக்குகளை படைத்தாலும் எத்துணை ஜின்களை படைத்தாலும் எத்துணை ஜீவராசிகளை படைத்தாலும் அந்த ஜீவராசிகள் என்ன செய்யும் என்ன செய்ய இருக்கிறது என்ன முடிவு அமையும் அது எங்கே செல்லும் எப்போது மரணிக்கும் எப்போது அது வாழும் என்ற முழு ஞானத்தையும் அல்லாஹ் அபுல் அலவின் இந்த படைப்புகளை படைப்பதற்கு முன்னால் அல்லாவிற்கு எப்படி ஆரம்பம் இல்லையோ அது போன்று இந்த அழிமிற்கும் ஆரம்பம் கிடையாது அல்லாஹா யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய அழிமை யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தூதல்லு அழகி சொன்னார்கள் இந்த அழிமை இப்படித்தான் புரிய வேண்டும் என்று முதலாவது பண்டித்தன் அல்லாஹ் அறிகின்றான் அல்லாஹ் அறிந்திருக்கின்றான் یہ دن دعوتا پڑی چرم انہا ہے الكتابہ الكتابہ یلدین آل یہ پڑی اللہ یلدین آل مسلم رحمہ اللہ پریو شیخ راکھل عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ عنہ سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول اللہ اوڈی توڑن مرد سویہ جین کتب اللہ مقادی الخلائق قبل ان یخلق السماوات والأرض بخمسین الف سمہ ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் அல்லாஹூ அலவின் படைப்பிடங்களை படைப்பதற்கு முன்னால் கதரை அல்லாஹ் எழுதிவிட்டார் இப்படி எழுதினான் அஹமது அபுதா திருமதி போன்ற கிரந்தங்களில் சகைகார அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது சுவாமி திறந்து அல்லாஹ் வழங்க கூறுவதாக முதலாவது அல்லாஹ் படைத்த படைப்பு இந்த பூமியில் கலம்

அப்ப அல்லாஹுடைய கால அவகாசம் கிடையாது ஏன் அது அல்லாஹோடு இணைந்தது அல்லாவிற்கு எப்படி ஆரம்பம் இல்லையோ அது போன்று அல்லாஹுடையும் ஆரம்பம் கிடையாது முடிவும் கிடையாது மூன்றாவது என்ன மூன்றாவது கதருடைய படித்தரம் அல் மஷியா நாட்டம் அல்லாஹுடைய நாட்டம் அல்லாஹ் அறிந்ததை அல்லாஹ் எழுதியதை அல்லாஹ் நாடுவான் அந்த காலம் வரும்பொழுது அல்லாஹ் நாடுவான் அல்லாஹ் நாடியது அந்த காலம் வந்தவுடன் நடக்கும் ஆனால் அல்லாஹ் நாடியதை அப்போது அறிந்துதான் அல்லாஹ் நாடினான் என்று கிடையாது அல்லாஹ் அறிந்ததை அல்லாஹ் நாடியதை அப்போது அல்லாஹ் அறிந்துதான் நாடுகிறான் என்பது கிடையாது அல்லாஹ் அதை முன்னால் அறிந்திருக்கிறான் அல்லாஹ் அதை எழுதியிருக்கிறான் எழுதியதை அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான் அல்லாஹ் அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் பதிந்திருப்பான் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் அறிந்திருப்பான் புரியுதா புரியுதா கதனுடைய விஷயம் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் பதிந்திருப்பான் அந்த நாட்டத்தையும் அல்லாஹ அறிந்திருப்பான் ஆனால் அல்லாஹ் விரும்புகின்ற பொழுது அல்லாஹ அதை நாடுவான் கோலில்லாஹும் அலிகல் முல்க் தோத்தில் முல்கமன் தஷா ஒதன் சேருள் முல்க மின்மன் தஷா ஒ தொழிற்சுமன்தஷா ஒத்துதில்லுமன்தஷா வேதி கல் ஹைர் இன்னும் காயலா குள்ளிசையில் குதிர் நாடியவர்களுக்கு ஆட்சியைக் கொடுப்பான் நாடியவர்களை ஆட்சியில் இருந்து அல்லாஹ் இறக்குவான் அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான் கேள்வி கேட்க இருக்கக்கூடாது அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான் காரணங்கள் ஏதாவது இருக்கிறதா தேடலாம் என்ன காரணங்களை தேடலாம் என்னுடைய பாவத்தால் ஏதாவது நடந்து இருக்கிறதா என்னை தேடலாம் ஆனால் அல்லாஹ் ஏடி இவரை ஆட்சியில் வைத்தான் கேட்கக்கூடாது அல்லாஹ் ஏன் இவருக்கு ஆட்சியை கொடுக்கவில்லை கேட்கக்கூடாது ஏன் நாட்டம் அல்லாஹுடைய நாட்டத்தை நாங்கள் புரிந்து கொள்வோம் அல்லாஹ் எங்களுக்கு அதில் பண்பு அது எப்படி கேட்கக்கூடாது அதான் அதாங்க தப்பு சீத்தான் என்ன சொல்லுவா நீ கேளு ஏன் உனக்கு ஆட்சியை கொடுத்தான் நீ கேளுமா கேட்டால் நாங்கள் இருக்க முடிவு அப்ப எப்படி அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கிறான் அல்லாவுடைய நாட்டம் கொடுக்கிறான் காரணங்கள் எம்முடைய பாவங்களாக இருக்கலாம் அனிதமான ஆட்சியாளர்கள் வந்தால் ஆனால் நாட்டம் அல்லாஹுடையதான் எதுவும் இந்த பூமியில் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் உங்களை அழிக்கக்கூடிய ஒரு எதிரியை அல்லா ஆட்சியில் அமர்த்தினாலும் கேள்வி கேட்கக்கூடாது கேள்வி இருக்கக்கூடாது ஏன் அல்ல அமைத்தாய் என்று கேட்கக்கூடாது பாதுகாவலை அல்லாவிடத்தில் கேள்வி ஆனா ஏன் அமைத்தாய் என்று அல்லாவிடத்தில் கேட்கக்கூடாது

படைப்பார் வல்லாஹ் லபக்கும் வம தானூ அல்லாஹ் தான் படைக்கிறான் உங்களுடைய செயல்களையும் அல்லாஹ் தான் படைக்கிறான் வழிகட்ட மக்கள் என்ன சொன்னார்கள் அல்லாஹ் உங்களை படைக்கிறான் செயலை நீங்கள் படைக்கிறீர்கள் கிடையாது கிடையாது நீ தொழுகிறாய் அந்த தொழுகைக்கு உன்னுடைய செயலை படைத்தவன் அல்லாஹ் நீ தொழ வேண்டும் என்ற ஆசை உருவாக்கியவன் யார் அல்லாஹ் நீ ஒரு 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 நன்ன்மையை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை யார் அல்லாஹ் நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது அது படைப்பாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் செயலையும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் தான் படைக்கிறான் நாட்டத்தையும் அல்லாக தான் படைக்கிறான் அந்த மனிதன் செய்யக்கூடிய செயலையும் அல்லாஹான் படைக்கிறான் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை மட்டும் அவன் கருத்தில் கொடுத்திருக்கிறான் கொஞ்சம் புரியுங்க கொஞ்சம் புரியுது தான் படைக்கிறான் ஏன் அவன் நாடாவல் படைக்க முடியாது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அவன் நாடாவல் செய்ய முடியாது தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நாம் வழிகளை காட்டுகிறோம் இம்மா அவரை நன்றியாளர்களாக மாற்றுகிறோம் என்று சொல்லவில்லை அது நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள் மாறு செய்பவர்களும் இருக்கிறார்கள் புரிதா இல்லையா புரிதல் அந்த வழியை படைத்தவன் யார் அல்லாஹ் ஆனால் அதை நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள் மாறு செய்வர்களும் இருக்கிறார்கள் மாறு செய்ய வைத்தேன் அவர்களை என்று சொல்லவில்லை அல்லாஹ் என்ன சொல்கிறார் இம்மா ஷா கிரோவை இம்மா கபூரா அதை நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள் மறுப்பவர்களும் இருக்கிறார்கள் அப்ப படைப்பது அல்ல தேர்ந்தெடுப்பது மனிதன் தேர்ந்தெடுப்பது என்றால் என்ன ஒரு நன்மையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ தீமையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ மனிதன் அதில் அதை படைப்பவன் சைத்தான் தன் செயலை படைக்க முடியுமா அப்படி நம்பிக்கை கொள்ளலாமா நம்ம செய்தான் அவன் அவனுடைய நாட்டத்தை கொண்டு சக்தியை கொண்டு தான் வழி கெடுக்கிறான் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா முடியாது செய்தலை படைத்தவனும் அல்லாஹான் ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கிறான் அவனுக்கென்று ஒரு தனி வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நன்மையின் பாதையில் செல்ல வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பவர்கள் அல்லாஹின் உதவியால் அதில் பயணிப்பார்கள் எனக்கு எதுவும் வேண்டாம் அல்லாவின் நாட்டப்படிதாலே நடக்கிறது தீமையும் செய்வேன் நன்மையும் செய்வேன் என்பவர்கள் தீமையின் பாதையில் பயணிப்பார்கள் அல்லாஹ் ரப்புல்லாலமின் நாடு எதை அல்லாஹ் ரபுல்லாலமின் படைப்பான் அதனால் எல்லாம் கதர் என்று இருக்க முடியுமா அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சொன்னேன் ஒருவர் வந்தார் செய்திருந்தார் அல்லாஹ் பாதுகாப்பான விபச்சாரத்தை விட்டு அவருடைய வழிகளை விட்டு அல்ல பாதுகாப்பான போனார்கள் என்றால் தண்டனையை அவர் சொன்னார் அல்லாவின் கதரால் தான் நான் விபச்சாரம் செய்தேன் என்ன சொன்னார் அல்லாவின் கதரால் தான் நான் என்ன செய்தேன் பிரச்சாரம் செய்தேன் அல்லாஹ் நாடாமல் செய்திருக்க முடியுமா அல்லாஹவின் கதரால் தான் உபச்சாரம் செய்தேன் தோழர்களை அழைத்தார்கள் உனக்கு தண்டனையை கொடுங்கள் அவரிடத்தில் சொன்னார்கள் அல்லாஹ் நாடியதால் தான் உனக்கு தண்டனையும் கொடுக்கிறேன் நீ அப்படி பேசினால் நானும் அப்படி பேசுகிறேன் அல்லாஹ் நாடினால பிரச்சாரம் செய்தால் ஐயா அல்லாஹ் தான் உனக்கு தண்டனையும் பெற்றுக்கொள் இப்ப கதர் என்பது அல்லாஹ் அறிந்தது அல்லாஹ் அதை எழுதியது அல்லாஹ் நாடியது அல்லாஹ் அதை படைத்தது படைத்ததில் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லா மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான் அந்த தேர்ந்தெடுப்பின்படி மனிதன் தன்னுடைய பாதையை அமைத்துக் கொண்டால் அவன் நன்றி செலுத்துபவனாகவும் மாறலாம் மாறு செய்பவனாகவும் மாறலாம் ஆனால் இதுவெல்லாம் அல்லாஹுடைய அயில்மில் இல்லாமல் கிடையாது அவன் எப்படி தேர்ந்தெடுப்பான் என்றும் அல்லாவிற்கு தெரியும் அவன் மாறு செய்வானா என்றும் அல்லாவிற்கு தெரியும் என்ன கேள்வி வரும் அப்படி என்றால் ஏன் அல்லாஹ் விடுகிறான் இது கேட்க கூடாது ஏன் அல்லா விரிகிறான் கேட்க கூடாது அல்லாவுடைய எளிமில் உள்ளது அது அல்லாஹ்வுடைய கதரில் உள்ளது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாட்டத்தில் உள்ளது எப்படி புரியலாம் எப்படி அவங்க சுன்னா அவள் ஜமாத்துடைய இளமாக்கள் புரிந்தார்கள் கொஞ்சம் புரிய கதருடைய விஷயத்தை முழுமையா அறிய முடியாது அது மறைக்கப்பட்ட ஐ நம்முடைய புரிதலுக்கு குரான் சுன்னா சொல்லக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் புரியலாம் எப்படி கதர் என்பது அல்லா முடிவு செய்வதா முடிவு செய்ததால் தான் நடக்கிறது என்பது கிடையாது அல்லாஹ் முடிவு செய்வான் முடிவு செய்தான் அதனால் தான் நடக்கிறது என்பது கிடையாது அல்லாஹ் நடப்பதை அறிந்திருந்தான் அறிந்திருந்ததை எழுதினான் எழுதியதை நாடினான் நாடியதை படைத்தான் அந்த மனிதனை செய்தார் புரியுதா கதர் நாடியதால் தான் நடக்கிறது உண்மைதான் ஆனால் அல்லாஹ் எழுதியதால் தான் இது உருவாகியதா அல்லாஹ் எழுதியதால் தான் இவன் சொர்க்கவாதியாக மாறின அல்லாஹ் எழுதியதால் தான் நரகவாதியாக மாறினாடா அல்லாவிற்கு தெரியும் இந்த படைப்பை படைத்தால் இந்த படைப்பிற்கு நான் இதை கொடுத்தால் அவன் எதை தேர்ந்தெடுப்பான் என்பதை அல்லாவிற்கு தெரியும் அதை எழுதினான் தெரியும் அது நடப்பதற்கு முன்னாலும் அல்லாவிற்கு தெரியும் அதான் நம்பிக்கை இல்லையா நான் தேர்ந்தெடுப்பது எப்படி அல்லாவுக்கு தெரியும் கேட்கக்கூடாது நான் இன்னைக்கு பாவம் செய்வனா நன்மை செய்வனா சொல்லி எனக்கு தெரியாம இருக்கலாம் அல்லாவுக்கு தெரியுமா இல்லையா அது இன்னைக்குதான் தெரியணும் நேற்று தான் தெரியணும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியணும் நான் பிறந்ததுக்கு பிறகுதான் தெரியணும் இருக்கு அல்லாவுக்கு அல்லாவுடைய அயல்மா சாலி நிரந்தரமானது அல்லாவிற்கு தெரியும் மறுமை மறுமை வருவதற்கு முன்னால் எந்த பிள்ளை பிறக்கும் என்று எப்போது ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அதை பதிவு செய்யும் பொழுதும் அதை பதிவு செய்வதற்கு முன்னாலும் அல்லாஹுடைய அழிமை தெரியும் இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் என்பதை அல்லாஹ் அதை அறிந்திருந்தான் அல்லாஹ் அதை எழுதினான்

அல்லாஹுடைய மார்க்கத்தில் சரியான புரிதல் இந்த புரிதலும் நேர்வழியும் ஒன்று சேர்ந்து விட்டால் மறுமை வரை அவனை யாரும் திசை மாற்ற முடியாது நேர்வழி இருந்து புரிதல் இல்லை என்றால் இப்படித்தான் அவன் தடுமாறுவான் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்வோம் அல்லாஹ் தாவூதுக்கு இழ்மை கற்றுக் கொடுத்தாய் எனக்கு அந்த இயில்மை கற்றுக்கொடு சுலைமானுக்கு புரிய வைத்தாய் அந்த அயில்மை எனக்கு அதை புரியவை அவர்கள் கேட்கக்கூடிய அழகிய பிரார்த்தனைகளில்